கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இறைவன் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் கடிதம் 12ஆம் அதிகாரம் 7வது வசனம். 1 கொரிந்தியர் 12:7. ஆவியினுடைய அனுகிரகம் அவனவனுடைய பிரயோஜனத்திற்கென்று அளிக்கப்பட்டிருக்கிறது. அன்புக்குரிய விசுவாசிகளே, இறைவன் தருகிற சகல ஆசீர்வாதங்களுமே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பிரயோஜனப்படுத்திக் கொள்வதற்காக அது தரப்பட்டிருக்கிறது. சரீரத்திலே நான் சில காரியங்களை யோசிப்பது உண்டு. எனக்கு ஆண்டவர் காலை தந்திருக்கிறார் நன்றாக நடப்பதற்கு, எனக்கு கைகளை தந்திருக்கிறார் வேலை செய்வதற்கு, கண்களை தந்திருக்கிறார் நல்லவற்றை பார்ப்பதற்கு, இருதயத்தை தந்திருக்கிறார் நல்லவற்றை யோசிப்பதற்கு. இதை நான் பிரயோஜனப்படுத்தாதபடிக்கு நான் விட்டு விடுவேன் என்று சொன்னால் அது பயனற்றதாக செயலற்றதாக அது மாறி போகும். Unwanted event or unused, உபயோகப்படாத பயன்படாத ஒன்றாய் அது மாறிவிடும். சில காலங்களுக்கு முன்பதாக என் மனைவிக்கு இந்த கையினுடைய தோள்பட்டையினுடைய கையை தூக்க முடியவில்லை. கையை அப்படி அப்படி அதுக்கு மேலே தூக்க முடியாது. அது என்ன ஆச்சு, ஒரு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் செய்த பொழுது அப்படியே வச்சிருந்து அந்த கை அப்படி ஆயிடுச்சு. பிசியோதெரபியை பார்த்து பேசினப்போ அவர் சொன்னாரு, அசைவு கொடுக்காதபடியினாலே அது அப்படி ஆகிவிட்டது என்று சொல்லி. திரும்பவுமாக கையை எப்படி நாங்கள் இப்படி நாங்கள் இப்படி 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 ஆட்டினாங்க, வேகமாக செவுத்துல வச்சுட்டு மேலே ஏற்றுனாங்க, இறக்குனாங்க, அப்படியே பண்ணாங்க. இந்த ஆக்ஷன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சோன்னே பிரயோஜனப்படுத்த ஆரம்பித்ததும் கை திரும்பவுமாக இயல்பு நிலைக்கு வந்துவிட்டது. ஆன்மீகமும் கூட இறைவன் எனக்கு தந்திருக்கிறார், இறைவனோடு பேசுவதற்கு, இறைவன் பேசுவதை கேட்பதற்கு, நான் அவற்றுக்கு ஏற்ப என் வாழ்க்கை அமைத்துக் கொண்டால்தான் அது பிரயோஜனமாய் இருக்கும் என்பது தெளிவுபடுத்தப்படுகிறது. பாருங்கள், வெகு அழகான வார்த்தை. ஆவியினுடைய அனுகிரகம் அவன் அவனுடைய பிரயோஜனத்துக்கென்று அளிக்கப்பட்டிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் என்னிலே அபிஷேகம் செய்து என்னை பயன்படுத்தும் பொழுது நான் எனக்கு என்னை பிரயோஜனப்படுத்துவேன் என்று சொன்னால் என் வாழ்வு மற்றவர்களுக்கும் பிரயோஜனமாயிருக்கும். இறைவன் தந்த அனுகிரகங்களை, இறைவன் தந்த தாலந்துகளை நான் பயன்படுத்தாதபடிக்கு நான் வைத்திருப்பேன் என்று சொன்னால், வேதம் சொல்கிறது, உங்களுக்குள்ளே உண்டான ஆவியை அவித்து போடாதிருங்கள்.
அது பிரயோஜனத்திற்கென்று தரப்பட்டிருக்கிறது. அன்புக்குரிய விசுவாசிகளே, ஆண்டவருடைய பிள்ளை என்று சொன்னால், ஆண்டவருடைய நாமம் தரித்திருக்கிறது என்று சொன்னால், இறைவன் தந்த பரிசுத்த ஆவியை பிரயோஜனப்படுத்துங்கள். வெற்றியான வாழ்க்கையை, சாட்சியான வாழ்க்கையை வாழ்ந்து இறைவனை கனப்படுத்த முடியும். கடவுள் ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் தந்த பரிசுத்த ஆவியை பிரயோஜனப்படுத்தி எங்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஆசிரமம் நாங்கள் ஜீவிக்க உதவி செய்யும். இந்த நேரத்திலும் கூட தேவையோடு இருக்கிற மக்களுக்காய் செபிக்கிறோம். உம்முடைய ஆசீர்வாதத்தை நிரப்பி காத்துக்கொள்ளும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபக்குள்ள பிதாவே, ஆமென்.